23வது நட்சத்திரம் அப்படிங்கிறது அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது தவிட்டு பானை, அவிட்டம் தவிட்டு பானைன்னு சொல்லுவாங்க. என்னன்னாலும் அவிட்டத்துக்குள்ள எல்லாமே வந்துருமா. அப்ப இந்த அவிட்டம் அப்படிங்கிறது 23வது நட்சத்திரம். அந்த 23வது நட்சத்திரம் யாருடைய சாபம் பெற்ற நட்சத்திரம்? ஓகே, அப்போ ரேவதி நட்சத்திரத்தோடைய அமைப்பு இருக்கு. அப்போ இந்த அமைப்புல என்ன அப்படின்னா, உங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும், வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கும், அப்புறம் யாருக்காவது நீங்க சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்துல இருப்பீங்க, நீங்க தான் முதன்மையான ஒரு இடத்துல இருப்பீங்க, அரசியல பெரிய பிரமுகரா இருப்பீங்க. இது எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த அவிட்ட நட்சத்திரம். அதுக்கு என்ன சாபம் பெற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவ சாபம், சிவபெருமானுடைய சிவ சாபம். எதையுமே பெறக்கூடாத ஒரு நட்சத்திரம் சிவ சாபம். அப்ப இந்த சிவ சாபம் என்ன பண்ணணும்னா பாவ நிவர்த்தி செய்யறதுக்கு சிரமமா இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது மன அழுத்தம் அதிகமா இருக்கும். அப்ப இந்த மன அழுத்தம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் மன அழுத்தத்தை கொண்டு வந்திருக்குவீங்க. நான் எது செஞ்சாலுமே அது தப்பா போகுதுன்னு உங்களுடைய எண்ணம். நான் நல்லா தான் செய்யறேன், ஆனா அவனுக்குன்னு பார்த்தா அது நெகட்டிவா போகுதுன்னு. அப்ப சாப விமர்சனம் இல்லாத ஒரு அமைப்பு, அதனால ஒரு மன அழுத்தம். ஏன் அப்படின்னா சிவனே அவ்வளோ சீக்கிரம் அணுக முடியாது இல்லையா? சிவனுக்கு நம்ம எவ்வளோ பேர் வந்து தவம் இருக்கிறாங்க, சித்தர்கள் எல்லாருமே தவம் இருந்து தவம் இருந்து சிவபெருமான அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. அப்ப அவருடைய அனுகிரகம் பழைய பழைய சிவனாலயங்களுக்கு போகணும், நிறைய கும்பாபிஷேகத்துக்கு போகணும், அதோடைய தீர்த்தங்களை நம்ம வந்து நம்ம தலையில தெளிச்சுக்கிற மாதிரி பார்க்கணும். அப்போ சிவ சாபம், இந்த சிவ சாபம் அப்படிங்கிறது உங்களுடைய அவிட்ட நட்சத்திரத்துக்கு இருக்கிறதுனால அதனுடைய சித்தர் என்ன சித்தரை உங்களுக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கபாமுனி சித்தர். கபாமுனி சித்தர், ஓம் ஸ்ரீ கபாமுனி சித்தரே நமக. அப்ப இந்த சித்தருடைய வழிபாடு பண்ணும்போது இந்த சிவ சாபமே நீங்கிடுமா. நீங்கன்னா என்ன ஆகும், மன அழுத்தத்துல இருந்து விடுபட்டுருவீங்க. நீங்க செய்யற வேலை அப்படியே கரெக்டா கொண்டு போயிட்டு இருப்பீங்க, அது எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. உங்களுக்கு இதனுடைய கோயில் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர், அண்ணாமலை உண்ணாமலையா இருக்கா இல்லையா, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலை நீங்க போயிட்டு வரும்போது அங்க மிகப்பெரிய உங்களுக்கு சொத்து பிரச்சனை இருக்கான்னு சொல்லுங்க. அவிட்ட நட்சத்திரத்துக்கு நிறைய சொத்து பிரச்சனை, என்னன்னா சிக்கனமா நான் இருக்கேன், ஆனா எனக்கு நிறைய நஷ்டம் ஆகுது. அடுத்த வியாபார பிரச்சனை, பெரிய சொத்து வராம இருக்கு, வீடு கட்டி பாதியில நிக்குது, இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த திருவண்ணாமலைக்கு போங்க. திருவண்ணாமலையில நிறைய சித்தர்கள் இருக்காங்க. அதனுடைய கிரிவலம் போனாலும் ரொம்ப நல்லது. கிரிவலம் போயிட்டு வரும்போது உடல் ரொம்ப பலம் பெறும், மனமும் பலம் பெறும். அங்கதான் தீபம் ஏற்றுவாங்க. கார்த்திகை தீபம் வந்து அங்கதான் அண்ணாமலை தீபம்னு சொல்லுவாங்க. அப்போ ஜோதி, உங்களுடைய உடம்புல ஜோதி நல்லா இருக்கும், வாழ்க்கையில ஒரு ஜோதி கிடைக்கும், ஒரு வெளிச்சம் கிடைக்கும். இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த கோயில். அப்ப அந்த கோயிலுக்கு கபாமுனி சித்தன் உங்க பேரை சொல்லி அந்த இடத்துல நின்று பத்மநிதி சங்கநிதியை நமகன்னு சொல்லி உங்களுடைய குலதெய்வத்தை சொல்லிட்டு வரணும். அதனால உங்களுடைய பாப நிவர்த்தி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும், மன அழுத்தம் குறையும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய சொத்துக்காக இருக்கிறவங்க, பெரிய ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க அதுல நீங்க செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு கைமேல் பலன் கிடைச்சிரும். சரிங்களா? அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா?